தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. அண்மை செய்தி. தமிழ்நாட்டில் இரண்டு நாட்கள் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் பன்னிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மறை மழை பெய்யக்கூடும் என ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜூன் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் பனிரெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருப்பதற்காக மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. ஜூன் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்கள் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. அதே போன்று தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று கர்நாடகாவை பொறுத்தவரை இன்றும் நாளையும் அதி கனமழைக்கும் அதற்கடுத்த மூன்று நாட்கள் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதே போன்று கேரளாவிலும் தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.